வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் ஏரிக்கு தாங்க மீன் பிடிக்க வந்திருந்தோம். நாங்கள் போட்டது என்னமோ ரோகு, கட்லா அது மாதிரி மீனுகள் தான் நாங்கள் வந்து ballset டை வீசினோம். ஆனால் எங்களுக்கு கிடச்ச என்னமோ viral meen கிடச்சி. அது நாங்கள் எப்படி பிடிச்சோன்னு பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரைக்கும் நம்ம சேனலை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இது மாதிரி fishing சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக வருதுங்க. ஹூக் மேக் பண்ணுறது வந்து எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராக வருதுங்க. அப்புறம் இந்த spider hook, ballset, அதே போல் ஃபீட் ஹூக்கு இது மாதிரிலாம் எப்படி நம்மளே செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூட வீடியோ போட்டிருக்கு. ஈஸியாக செட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரோகு, கட்லா, அதே போல் அவுரி, விரால் இது மாதிரி மீன்கள் எப்படி பிடிக்கலாம்னு சொல்லி, ஜிலேபி எப்படி பிடிக்கலாம்னு சொல்லி வீடியோ ரெகுலராக வருதுங்க. நம்ம சேனலை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவ் தருங்க, சரிங்களா? இப்போ நாங்கள் ஏரிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் 3 போட்டிருக்கோம். அதாவது க்ரீன் கலரு, அடுத்து வந்து இன்னொரு ஸ்பைட்ரு, ஒரு ballset இது மாதிரி போட்டிருக்கோம். நாங்கள் ballset இது மாதிரி தூண்டியில் வீசி போட்டு ஒரு வாரமாக உட்காந்துக்கோம். அதே போல் தாங்க அன்னைக்குமே ballset வீசி போட்டு உட்காந்துக்கும் போது டக்குன்னு பார்த்தா அந்த க்ரீன் கலர் வாட்டர் வந்து நரம்பு வந்து லூஸ் ஆகிடுச்சு. ஆமாங்க, ஒரு டைம் லூஸ் ஆச்சு, அதுக்காக லூஸே ஆகலை. நாங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சரி ஜிலேபி ஏதாவது மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு நாங்களும் போய் போட்டு அந்த க்ரீன் கலர் வாட்டரில் நாங்கள் வந்து இழுத்தோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த பக்கறானுங்க. நான் இந்த ஒரு தூண்டி பார்த்தா அப்புறம் எல்லா தூண்டியுமே அவனுங்க வாக்க அதனால பார்த்தா க்ரீன் கலர் வாட்டர் வந்து நரம்பு லூஸ் ஆயிடுச்சு. சரி ஏதாவது ஜிலேபி ஏதாவது இழுத்துருவா இருக்குன்னு நினச்சிட்டு நானுமே எடுத்து காஸ்டிங், அதாவது எடுத்து நரம்பு இழுக்க ஆரம்பிச்சிட்டேன், சரிங்களா? இதென்றானா வர வர கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. நானும் ஜிலேபி ஏதாவது சைடு வாங்கி வருது, அதனால் வெயிட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லி போட்டு நானும் காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தா தான் தெரியுது ஒரு avuri meen அப்படின்னு சொல்லிட்டு, அட கடவுளே அப்படின்னு சொல்லி இதே எப்படா மாட்டுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தா பார்த்தீங்களா. நீங்கள் எத்தனை பேர் இது மாதிரி ballset வந்து விரால் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். நாம் fish குத்தி போட்டால் மாட்டுதோ இல்லையோ, இது மாதிரி இதில் வந்து மாட்டிக்குது. அது 3 ஹூக் ஏறிக்குது, வாயில் ஒன்று, அப்புறம் கீழே ஒன்று, அப்புறம் இந்த முள் பக்கத்தில் ஒன்று, 3 ஹூக் மாட்டிக்குது. இது வந்து மாட்டிட்டு அப்போ தான் போட்டு போட்டு நாங்கள் அந்த பக்கம் போனோம், அப்போயே மாட்டிடுச்சு. இது வந்து பசியில் இருக்குமா இருக்குது. எத்தனை குஞ்சு மீன் இருக்குது, அதாவது அட்டர் ப்ளஸ்ஸு, ஜிலேபி குட்டி, இதுமா அத்தனைக்கும் போது இது ஏன் அப்படின்னு எங்களுக்கும் தெரியல. இது வழுக்கு, இது நம்பி கொண்டு போய் தண்ணி பக்கத்தில் கொண்டு போனால் தெரிச்சு வழுக்கு கூச்சி ஓடி போயிரு. அதனால் அந்த வளையவே எடுத்து வந்து நம்ம வந்து மாட்டிக்க வேண்டியது, சரிங்களா? இப்போ நீங்கள் எத்தனை பேர் இது மாதிரி ballset வந்து அவுரி விரால் பிடிச்சிருந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் 2 டைம் பிடிச்சிருக்கேன். ரெண்டுமே ஒரு 1/4 கிலோ சைஸ், ஒரு 400 கிராம் சைஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பெருசாலாம் மாட்டல. நீங்கள் எவ்வளோ பேர் பிடிச்சிருந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரைக்கும் நம்ம சேனலை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் வந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவ் தருங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. Bye, take care.